அவனே சொன்னேன். இல்ல, அவங்க ரெண்டு பேரும் இல்லையே. அவங்க ரெண்டு பேரும் இல்லண்ணே. அவங்களே முன்னாடி சொன்னாங்க. நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு ஆளுக்காண்டி மேட்ச் டிலே ஆயிடுச்சு.
சாமியார் நல்லா அடி.
எல்லாத்துட்டையும் சொல்லிட்டேன்.
ஓகே.
பாக்குற எல்லா எல்லா டீம்லையும்
பத்த வச்சு விட்டுமா? குடுமையா குடுமையா பிடிச்சி விடு.
அடுத்த ஆள் வந்தா நம்ம
வச்சு விடு, பத்த வச்சு விடு.
ஏய், நீனு கீழே வாயா.
அண்ணே கொஞ்சம்
நேரா கட்டு அருணா. கீழே இறங்கி இங்கிட்டு ஓரமா நின்னு ஏன் மாட்டீங்க?
ஓகே விடு.
ப்ரோ, இங்கிட்டு வா.
எங்க ஸ்வீட் பாக்ஸ் வச்சிருந்தியே?
போன மேட்ச்சில் man of the match Karthi from Killanur. முதல் மூணு பாலில் ரெண்டு விக்கெட் போனதுக்கப்புறம் விக்கெட்டையும் ஷைன் பண்ணி ஒரு மேசிவ் இன்னிங்ஸ் ஆடி மேட்சை வின் பண்ணி வச்சிருந்தாரு கார்த்தி. அவருக்கு மேன் ஆஃப் the match கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ. போன மேட்சுக்கான another one man of the match உர்ரு Sakthi bro. ஆக்சுவலாக அவரோட இன்னிங்ஸ் பேட்டிங்கில் வேறு லெவலாக ஆனார். பவுலிங் முதற்கொண்டு நல்லா போட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ சின்ன சின்ன தப்பில் மேட்சை லூஸ் பண்ணிட்டாங்க. உண்மையாகவே உர்ரு ப்ரோவை பொறுத்த வரைக்கும் ஹார்ட் லக், நல்லா விளாண்டார் இந்த மேட்ச் ஃபுல்லாகவே.
முடிந்த ஆட்டத்தில் ஆறு விக்கெட் இந்த டோர்னமெண்டோட ஃபர்ஸ்ட் ஃபைவ் விக்கெட் ஹோல்டராக பதிவு.
இந்த இந்த டோர்னமெண்ட்டோட last ball decided match Nemmelipatti versus Sathyamangalam. இந்த மேட்ச் அஞ்சு ஓவர் மேட்ச். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் அசார், நான் ஸ்ட்ரைக்கில் கென்னடி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சந்தோஷ். போன மேட்ச்சில் ஆறு விக்கெட்டை பதிவு பண்ணியிருந்தார். ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே அஞ்சு விக்கெட் எடுத்த அந்த பவுலர். லாங் ஆனில் ஒரு ஃபீல்டரையும் லாங் ஆஃப் ஃபீல்டரை கவர்ஸை ஒட்டியும் ஒரு ஃபீல்டரை வச்சு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே கேப்பில் போயிருக்கு. அங்கே லாங் ஆன் ஃபீல்டர் விக்கி இருக்காரு. நல்ல ஸ்டாப். ஒரு ரன்னோட இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
சந்தோஷோட செகண்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் கென்னடி. தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ரமேஷ் இருக்காரு. நல்ல ஸ்டாப். பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு சிங்கிள் செட்டில் ஆக டைம் எடுத்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். முதல் பாலில் ரெண்டு பேட்ஸ்மேனுமே. பாலோட தேர்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் சார். ஒரு லோ புல் டாஸான பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. வச்ச ஃபீல்டருக்கு பந்து போட்டாருன்னு சொல்லும்போது மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. ஸோ மிஸ்ஃபீல்டில் ஒரு பவுண்ட்ரி.
நெக்ஸ்ட் ஒன்
பாலோட ஃபோர்த் ஒன் சுற்றிக்கிட்டு திருமாரு. குயிக்கரான டெலிவரி, நல்லா கேதார் கீப்பர். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த மேட்சுக்கான ஃபஸ்ட்டு டாட் பால்.
நெக்ஸ்ட் ஒன்
பாலோட ஃபிஃப்த் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக தூக்கி போட்டிருக்காரு. அப்படியே காற்றுல ஃப்ளைட் பண்ணார், பார்க்கவே நல்லா இருந்துச்சு. சந்தோஷ் கையில இருந்து பேக் டு பேக் ரெண்டு டாட் பால். ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை அந்த ஃபீல்டர் ரமேஷ்ட போயிருக்கு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு யங்ஸ்டர். இந்த ஒரு ரனோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது. முதல் ஓவருக்கு ஏழு ரன் அடிச்சிருக்காங்க சத்தியமங்கலம். ரெண்டாவது ஓவர் போட போலீஸ் துறை. இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. அந்த எண்ணில் அதை விக்கெட்டை மாற்றுறாங்களான்னு பார்த்தா டைவ் அடிச்சு அடிச்சிருக்காரு துரை. எக்ஸலண்டான ஒரு ரன் அவுட்டு. அங்கே சதீஷ் தெளிவாக த்ரோ அடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பரான ஒரு த்ரோ. பாலோட நெக்ஸ்ட் ஒன் போன பால் சூப்பராக ஒரு ரன் அவுட் விழுந்து அடிச்சிருந்தாரு. இங்கே விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க. அம்பேர்ஸ் not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு துரை. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை உடச்சு போட்ட பாலை பிகைன் த ஸ்டம்பில் கண்டிப்பாக அது பவுண்டரி போகும்னு நினைக்கிறேன். பிகைன் த ஸ்டம்பில் இந்த ஓவரில் வர்ற ஃபர்ஸ்ட் பவுண்டரி அசார் பேட்டில் இருந்து வந்திருக்கு. பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் உடச்சு போட்டார். இந்த மாதிரி பேட்டில் நிற்கு இருந்துச்சு, மிஸ் பண்ணிட்டாரு இப்போ கீப்பர். வேல்யூபிள் பேட்ஸ்மேன், ரெண்டு பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன் அசாருக்கு லைஃப் கொடுக்குறாங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஃபீல்டர் பக்கத்தில் ஆனால் செம்ம குயிக்கராக போயிடுச்சு. போன பாலில் தான் லைஃப் கொடுத்தாங்க. அசார் பேட்டில் இருந்து வர மூணாவது பவுண்டரி. இன்னிங்ஸில் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி அப்படியே அக்கறா போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. இந்த எண்ணில் அடித்தா விக்கெட்டுக்கான சான்ஸ்னு பார்க்கும்போது பேட்ஸ்மேன் குயிக்கராக வந்துட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே ஓவர் த்ரோவில் எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட்டாங்க. இந்த பால்ல மொத்தமாக ரெண்டு ரன்.
மாத்துறாங்க சத்தியமங்கலம்.
ரெண்டு ஓவருக்கு பதினேழு ரன் அடிச்சிருக்காங்க சத்தியமங்கலம். மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட சந்தோஷ். ஸ்ட்ரைக்கில் கவி, ஒரு youngster to youngster. First பாலே மடக்கி ஆட பார்த்தாரு. அங்கே ஃபீல்டர் தர்மா இருக்காரு. ஒரு ரன். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை தட்டி விட்டு ஓடி இருக்காரு. பின்னாடி ஒரு ஃபீல்டர் வச்சிருக்காங்க. ரெண்டு ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா சூப்பரான சப் ஃபீல்டர் தெளிவாக ஜம்ப் பண்ணி எடுத்தாரு. இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு திருமாறு கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா கீப்பர் பின்னாடி போயிருக்கு. டேரக்ட் ஹீட்டான்னு பார்த்தா ஸ்டெம்புக்கே தான் போணுச்சு. ஆனால் உள்ளே வந்துட்டார் அதுக்குள்ளேயே அசாரு. இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக தூக்கி போட்டிருக்காரு. தைரியமாக போட்டார் சந்தோஷ். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல் டாஸ் போட்டிருக்காரு. அங்கே மதன் பாலுக்கு போயிடறான்னு பார்க்கலாம். விரட்டி போய்க்கிருக்காரு. பால் ஒரு மாதிரி டிவேட் ஆகி போய்க்கிருக்கு. பவுண்ட்ரி போயிடுச்சு. ஸோ ஒரு மாதிரி பால் இங்கே குத்தி அங்கே திரும்பி ஓடிடுச்சு. ஒரு பவுண்ட்ரி ஃபுல் டாஸான பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. பிகேன் ஸ்டம்பில் அசார். போன பால் நோ பால் கொடுத்துருக்காங்க. தெளிவாக டிஸ்கஸ் பண்ணி ரெண்டு அம்பேரும். இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் ரமேஷ் இருக்காரு.
இருக்காரு.
ஒரு நல்ல ஸ்டாப், ரெண்டாவது சான்ஸ்.
அந்த எண்ணில் அடிச்சிருக்காங்க. குயிக்கராக போயிட்டாரு கவி.
குயிக் அவுட் கவி.
இந்த பால் ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடச்சி போட்டார். அகைன் ஒரு டாட் பால்.
எகைன் ஒரு குயிக் டெலிவரி லக்கி போட்டாரு, dot ball.
ரெண்டாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு Santhosh. Dot பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
மூணு ஓவருக்கு ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி
ஸோ சத்தியமங்கலம் ஒரு பக்கம் சைஸாக மூவ் பண்ணி கொண்டு போய்க்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான ஒவ்வொரு ஓவர்லையும் ஒம்பது பத்து அப்படின்னு கொண்டு போய்க்கிருக்காங்க.
இருபத்தி ஏழு வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர் சத்தியமங்கலம் அணியினர்.
மூணு ஓவருக்கு இருபத்தி ஏழு ஓவருக்கு இருபத்தி ஏழு. நாலாவது ஓவர் போட ஒரு youngster Ramesh. First one first பாலே பிகைன் த ஸ்டம்பில் ஆட பார்த்துருக்காரு. அங்கே மதன் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
மதன் ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பாக பண்ணியிருக்காரு.
ஃபீல்டர் குயிக்கராக விட்டாங்க ஒரு ரன்.
சிங்கிள்.
பாலோட செகண்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் சார். உடச்சி போட்ட பாலை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சு தான் போட்டிருக்காங்க.
ஃபீல்டர் கையில் ஒரு நல்ல ஸ்டாப்.
சதீஷ் இருக்காரு. ரெண்டு ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா எக்ஸலண்டான த்ரோ. தெளிவாக த்ரோ அடிச்சிருக்காரு. இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவான இடத்துல போட்டிருக்காரு ரமேஷ். எக்ஸலண்டான கம்பேக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை சுற்றி திரும்பினாரு. அங்கேயும் ஒரு ஃபீல்டர் வச்சிருக்காங்க. கண்டிப்பாக ரெண்டு ரன் இருக்கும்.
வச்சிருக்காங்க.
ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. ரெண்டு ரன் ஓட்டாங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் உடச்சி போட்ட பாலை பிகைன் த ஸ்டம்பில் இது கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். உடச்சி போட்ட பாலை தெளிவாக ஆடிருக்காரு பிகைன் த ஸ்டம்பில் கவி. ஒரு பவுண்டரி. நாலாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை சுற்றிக்கிட்டு ஆனார். உடம்புல பட்டு தான் போயிருக்கு. அந்த எண்ணில் அடிச்சு பார்ப்பாங்களான்னு பார்த்தா பாலை எடுக்கல ஃபஸ்ட் அட்டம்ல.
குயிக்கர் டெலிவரி இந்த வாட்டியும்
அதன் காரணமாக ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
சிங்கிள்.
இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. இந்த ஓவருக்கு ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க. நாலு ஓவருக்கு முப்பத்தி ஆறு.
So end fourth over, நாலு ஓவருக்கு.
சாரி, ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்ட்ரி போயிடுச்சு. ஆக்சுவலாக என்னாச்சுன்னா பவுலர் ரன்னப்பில் இருக்கும்போது கீப்பர் பேசிட்டாரு. சரி பால் ஸ்டாப் ஆயிடுவாங்கன்னு நினச்சிட்டு வீடியோ கட் பண்ணிட்டேன். ஆனால் பவுலர் போட்டார். அது பவுண்ட்ரி போயிடுச்சு. பவுண்ட்ரி கொடுத்துட்டாங்க. இந்த முறை பிகைன் த ஸ்டம்பில் இது பவுண்ட்ரி போயிடும்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. இந்த ஓவரில் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு கவி. விக்கெட் தேர்ட் ஒன் ஹார்டிக் பவுண்டரியை பதிவு பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஸ்டெம்புக்கு க்ளோஸ் அமைஞ்சு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
ஆஃப் ஆடப்பட்டார்.
ஃபர்ஸ்ட் டாட் பால் விக்கி கையில் இருந்து.
தெளிவா குயிக்கராக நோக்கி போட்டார்.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை பேட்டில் பட்டு வந்துச்சு.
எகைன் மறு ஸ்டாப் பிளேஸ் பண்ணிருக்காரு.
அந்த எண்ணில் அடிக்கிறாங்களா இங்கேயான்னு பார்த்தா ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணிட்டாரு. அகைன் ஒரு டாட் பால்.
டாட்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை சுற்றிக்கிட்டு திரும்பினாரு.
ஒரு சுவிட்ச் பிளேஸ் பண்ணிருக்காரு ஃபீல்டர் கையில.
அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
ஒரு நல்ல stop.
ஒரு ரன் ஓட்டாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து இந்த முறை மிஸ் பண்ணிட்டாரு.
So last over, yes, quick delivery,
அந்த எண்ணில் அடித்து பார்ப்பாங்க. அது விக்கெட்டாகவும் மாறுது.
run out. இரண்டோட அந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிக்கிறாங்க நெம்மேலிப்பட்டி.
விக்கெட்டோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. போன ஓவரை தொடர்ந்து இந்த ஓவரையும் ஒன்பது ரன்னுக்கு போட்டு கொடுத்துருக்காரு நெம்மேலிப்பட்டி பவுலர்.
இரண்டு ஃபிஃப்த் ஓவர், அஞ்சு ஓவருக்கு ரெண்டு விக்கெட்.
நாற்பத்தி ஆறு டார்கெட்டு. ஓவருக்கு கிட்டத்தட்ட ஒம்பது ரெக்யூர் ரன் ரேட்டில் தேவை. ஸோ இந்த மேட்ச் கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பரபரப்பாக போகும். சத்தியமங்கலம் சைடு நல்ல பவுலிங் லைனப் வச்சுருக்காங்க. அதே மாதிரி நெம்மேலிப்பட்டில் நல்ல பேட்டிங் லைனப் இருக்குது. ஸோ மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் விக்கி, நான் ஸ்ட்ரைக்கில் துரை. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Sathyamangalam express Kavi.
So Kavi to Vicky.
First one First பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் குயிக்கராக போயிட்டாரு. நல்ல ஸ்டாப். இந்த பால் வரன் பேஸ் பண்ண அந்த துரை இப்போ ஸ்ட்ரைக்கில் செகண்ட் ஒன். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் தெளிவாக பின்னாடி நிற்க வச்சிருக்காங்க. நல்ல ஸ்டாப். பேக் டு பேக் அதே ஃபீல்டரை தேடி போயிருக்கு. முதல் ரெண்டு பாலில் ரெண்டு சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை லோ கேப்டா குயிக்கராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கவி. இந்த பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே பின்னாடியே பாயிண்ட் ஃபீல்டர் கென்னடி ஒரு மாதிரி அலமோதினார். நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸி கேட்ச் கிடையாது. பின்னாடியே போனார். பட் கேட்ச் பிடிச்சி பார்த்துருக்கலாம். வேல்யூபிள் பேட்ஸ்மேனுக்கு ரெண்டு ரன் ஓடி எடுத்துட்டாங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அகைன் கேட்சுக்கான சான்ஸ். ஜாக் நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு ஜாகீர். ஸோ போன பாலில் லைஃப் கொடுத்தாங்க. இந்த முறை தெளிவாக கேட்சை பிடிச்சிட்டாரு. மொத்த டீமும் ஒன்று கூட்டாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சந்தோஷ். போன மேட்ச்சில் மேன் ஆஃப் the match வாங்கின பேட்ஸ்மேன். இந்த முறை தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் கென்னடி இருந்தார். குயிக்கராக அவுட்டாங்க ஒரு ரன். முதல் ஓவருக்கு அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க நெம்மேலிப்பட்டி. ஸோ நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவரை பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு கவி. பவர் பிளேயில் அஞ்சு ரனுக்கு. ரெண்டாவது ஓவர் போட ஆல்ரவுண்டர் கென்னடி. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்கு. ஆறுக்கான சான்ஸான்னு பார்த்தா எஸ் கிளியர் பண்ணிருச்சு. இப்போதான் லேண்டே ஆகுது. தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு மிட் விக்கெட்டில் சந்தோஷ் பேட்டில் இருந்து வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டர் சரியாக ஜட்ஜ் பண்ணிட்டாரான்னு பார்த்தா எஸ் நல்லா டேக்க நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. ஒரு மாதிரி அலமோதினாரு சிவா. ஆனால் கேட்சை தெளிவாக பிடிச்சிருக்காரு. ஆறு அடித்த பேட்ஸ்மேனை அடுத்த பால்ல விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு கென்னடி. பாலோட தேர்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா சதீஷ் ஆன் ஸ்ட்ரைக். இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா எஸ் நல்ல taken Azhar. So back to back wicket எடுத்துக்கிட்டே இருக்காங்க. சத்தியமங்கலம் ஒரு மாதிரி ப்ரெஷரை ஃபில் பண்ணுறாங்க. எங்கள் மொத்த ப்ரெஷரும் துரை அவர் மேலே விழுகுது அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக ஒரு யங்ஸ்டர் ரமேஷ். அவர் ஒரு ஹார்ட்டி விக்கெட்டுக்கான சான்ஸ் இருக்குது. எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். ஸ்லோ கேப்டா போட்டார். தெளிவான இடத்துல டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கென்னடி. அவளோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அகைன் ஒரு விக்கெட்டானு பார்த்தா எஸ் கென்னடி அண்ட் அசார் அவங்க சேர்ந்து அனதர் ஒன் விக்கெட்டை எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ கிட்டத்தட்ட நாலாவது விக்கெட்டை இழக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நெம்மேலிப்பட்டி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ராஜதுரை. போன பால் ஒரு ஒயிடு போயிருக்கு. இந்த முறை பிகைண்ட் தசம்ல ஆட பார்த்தாரு. உடம்புல பட்டுருச்சு. சேஃபாக டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு. எக்ஸலண்டான ஒரு ஓவர். ரெண்டு பவர் பிளே ஓவரும் நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க கவி அண்ட் கென்னடி. ரெண்டு ஓவருக்கு பன்னெண்டு அடிச்சிருக்காங்க நெம்மேலிப்பட்டி. மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட கவி அகைன் ப்ரெஷரை ஃபில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் சத்தியமங்கலம். அதன் காரணமாக கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் பால் வேகமாக போய்க்கிட்டு இருக்கு. பவுண்ட்ரியை ஸ்டாப் பண்ணிட்டாங்களான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சு. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே பவுண்ட்ரி அடித்து ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு துரை. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பின்னாடி அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு. மிஸ் ஃபீல்ட் நடந்திருக்கு. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன்.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேனுக்கு ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் பண்ணி கொடுக்கணுங்கிற மைண்ட் செட்டில் இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஓட்டமுல பட்டிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கவி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஏந்தி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாரான்னு பார்த்தா நல்ல டேக்கன் நினைக்கிறேன். ஸ்லைடில் வச்சு சூப்பரான ஒரு கேட்சை பிடிச்சிருக்காரு. முக்கியமான விக்கெட். இது வரைக்கும் நல்லா அடிக்கின்ற துரை அவரோட விக்கெட்டும் இங்கே பிடிச்சிட்டாங்க. சைஸாக மேட்சை ஒரு பக்கம் மூவ் பண்ணி சத்தியமங்கலம் பக்கம் கொண்டு போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்டம்புக்கு மேலே குயிக்கராக வந்துச்சு. கவி கையிலேருந்து டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. முதல் மூணு ஓவருமே நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க சத்தியமங்கலம் பவுலர்ஸ். மூணு ஓவருக்கு பதினெட்டு அடிச்சிருக்காங்க நெம்மேலிப்பட்டி. ரிமைனிங் இருக்க ரெண்டு ஓவருக்கு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு அடிக்கணும்னு நினைக்கிறேன். நாலாவது ஓவர் போட ஜாகிர். ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி. பாலை எடுத்து அந்த எண்ணில் அடிப்பாங்களான்னு பார்த்தா சேஃபாக வச்சுட்டார் கையிலேயே. ஒரு ரன். இந்த மாதிரி சூப்பராக போட்டிருக்காரு. போன பால் நோ பாலாக போயிருந்துச்சு. ஃப்ரீ கிட் பாலை தெளிவாக போட்டிருக்காரு ஜாகிர். டாட் பாலாக போட்டிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்டம்புக்கு குள்ளே வந்துச்சு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால். போன பால் பேட்ஸ்மேன் ரிட்டையர்ட் ஆகி போயிட்டாரு. ஸோ விக்கெட் கன்சிடர் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் ஒரு யங்ஸ்டர். இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே கவி நல்ல டேக்கன். பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் கணக்காகுது நெம்மேலிப்பட்டிக்கு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக ஒரு youngster, another one youngster Ranjith Singam. First பாலே அங்கே கேட்ச் ஆனு பார்த்தா பவுலர் தலைக்கு மேலே போயிடுச்சு. இந்த பால் ரன். நாலாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே பிள்ளை சிவா விரட்டி போயிருக்காரு. பின்னாடி சங்கர் இருக்காரு. நல்லா ஸ்டாப் ஒரு ரன். நாலு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க ஆறு பாலுக்கு இருபத்தி நாலு அடிக்கணும். இந்த மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் போட பாரதி. ஃபர்ஸ்ட் பால் உடம்புல பட்டு போயிருக்கு. ஒரு ரன். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் நல்ல டேக்கன் சிட்டி நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட்டோட இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு நாலாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க சத்தியமங்கலம்.